Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே சூப்பரான ஒரு ட்ரெஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இந்த சம்மர் டைம்ஸில் வந்துட்டு நம்ம என்ன தான் வந்து ட்ரெஸ்ஸஸ் வந்துட்டு வெளியில் வியர் பண்ணிட்டு போனோம் ரொம்பவும் ஸ்வெட்டாகவும் அன்கம்ஃபர்ட்டாகவும் ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த மாதிரி கிளாத்ஸ் எல்லாமே வந்து வியர் பண்ணிட்டு போனோம்னா அந்த மாதிரி ஒரு கம்ஃபர்டபுள் வந்து கண்டிப்பாக நமக்கு வந்து சூப்பராகவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீஷோவில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி நமக்கு ரிசீவ் ஆன ஒரு ப்ராடக்ட்டுங்க. ஸோ ப்ராடக்ட் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ கலர்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலர் அப்படின்னே சொல்லலாங்க. சம்மர் டைமில் இப்படி ஒரு ட்ரெஸ், அதுவும் ரொம்ப விலை கம்மி இல்லை அப்படிங்கும்போது கண்டிப்பாக இது ரொம்ப ஒர்த்தபிள் அப்படின்னே சொல்லலாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக ரிச்சாக இருக்கக்கூடிய இந்த டூ பீஸ் செட்டு தாங்க நான் வந்து பார்த்ததுமே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டேன். ஸோ ப்ராடக்ட் எப்படி வரப்போகுது அப்படின்னு எக்ஸைட்மெண்ட் எல்லாத்துக்கும் இருக்கும். அதே மாதிரி தான் எனக்கும் இருந்துச்சு. ஸோ ப்ராடக்ட் ரிசீவ் பண்ணதுமே பார்த்தா அப்படின்னா கிளாத் வந்து நல்லா இருந்துச்சுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து காட்டன் தான் கொடுத்துருந்தாங்க. இது வந்து வியர் பண்ணுறக்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் சம்மர் டைம்ஸில். நெக்கு பார்த்தீங்க அப்படின்னா க்ளோஸ் நெக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நெக்ஸ் எல்லாமே வியர் பண்ணோம் அப்படின்னா ஒரு ரிச் லுக்கு கொடுக்கும். அதே மாதிரி ஹேண்டு பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. ஹேண்டு வந்து ரொம்ப அழகாக கொடுத்துருக்காங்க. பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க சென்டரில். அதே மாதிரி தான் அந்த ஹேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா மேட்சாக ஒரு பட்டன்ஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கலர்ஸ்க்கு பிளாக் கலர் பட்டன் அப்படிங்கிறது நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான சூப்பரான ஒரு கலராகவும் கலெக்ஷன்ஸாகவும் இருக்கும். நல்லா டாப்போட லென்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் லென்த்து கொடுத்துருக்காங்கங்க. முன்னாடி ஃப்ரண்ட் ஓப்பனும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ட்ரெண்டியாக ரொம்ப அழகாக வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸ்டிச்சஸுமே நல்லா இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லைட் பர்பிள் கலர் குர்த்தி தான் பார்த்தீங்கன்னா இது. இதில் வந்து அழகழகாக குட்டி குட்டியாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒயிட் லைன்ஸ் கொடுத்தது வந்து ரொம்பவே பார்க்கறதுக்கு நல்லா ஒரு யூனிக்காக அழகான ஒரு ரிச் லுக்கு கொடுக்குற மாதிரி இருந்துச்சு. உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த எம்ப்ராய்டரிஸ் பார்த்தீங்க அப்படின்னா பொதுவாக ட்ரெஸ்ஸஸில் ஒன் சைட்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது எம்ப்ராய்டரிஸ் எல்லாமே சீக்கிரமாக பிரிஞ்சு வந்துடும். பட் இதில் அப்படி இல்லை, ரெண்டு சைடுமே பார்த்தீங்க அப்படின்னா ஈவன் ஸ்டிச் வந்து போட்டிருக்காங்க. அதனால இந்த எம்ப்ராய்டரிஸ் எல்லாமே வந்து பிரிஞ்சு வந்துடும் அப்படிங்கிற பயம் இல்லை. நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்பவுமே நல்லாயிருக்கும். பின்னாடியும் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரியே பேட்டர்ன்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. நல்லா லாங் லென்த்து நல்லா ப்ராடாக இருக்குங்க. இது இது பார்த்தீங்க அப்படின்னா நான் எல் சைஸ் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். அவங்க ஒரு பேக்கேஜிங் மிஸ்டேக்கே பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸல் சைஸ் வந்து அனுப்பிட்டாங்க. பட் இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். நமக்கு கிளாத் ஓகேவாக இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம எக்ஸ்சேஞ்ச் போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நம்ம ரிட்டன் போடுவோம். ஸோ எப்படி இருந்தாலும் நம்ம வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கோம். ஸோ கிளாத் வந்து ரொம்பவுமே நல்லாயிருக்கு. பட்டன்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே ஹெவியாக ஸ்டிச் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ வந்து கிளாத் நல்லாயிருக்கு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனோட நம்ம அடுத்து நமக்கு சூட்டபிளான வந்து சைஸ் வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் வந்துருச்சு. கிளாத் பார்த்திங்கன்னா உண்மையாகவே ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. சம்மர் டைமில் நம்ம வெளியில் வியர் பண்ணிட்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்ட் அண்ட் ஃபீலிங்ஸ் கொடுக்கும். அதுக்கு மேட்சாகவே பார்த்தீங்க அப்படின்னா பலோசாவும் கொடுத்துருக்காங்க. பலோசா வந்து டூ பீஸ் செட்டு தானே, நார்மலாக வர மாதிரி இல்லாமல் அதுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ரிச்சாகவே வந்திருக்குங்க. பலோசாவும் வந்து நல்லா லாங் லென்த்து எலாஸ்டிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஹெவியாகவே கொடுத்துருக்காங்க.
ஒரு சில செட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேண்ட்டு இந்த பலோசோ செட்ஸ் எல்லாமே வந்துட்டு ரொம்ப ஒரு குவாலிட்டி கம்மியாக தான் வரும். ஸோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே கொடுத்துருக்காங்க. கிளாத்தும் நல்லா இருந்துச்சு. கலர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. ஆமாங்க, இந்த கலர்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தோம். ஸோ இதோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு தானே சொல்கிறீங்க. ஆமாங்க, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் த்ரீ தேர்ட்டி நைன் ருபீஸ்க்கு தான் பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஆமாங்க, இந்த ப்ரைஸ்க்கு பார்த்தா கண்டிப்பாக நம்ம எங்கேயுமே வாங்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு நீட் லுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு டூ பீஸ் செட் நம்ம வெளியில் பை பண்ணுறோம் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு செவன் ஃபிஃப்டி ருபீஸ் இல்லாமல் நம்ம வந்து கண்டிப்பாக பை பண்ணவே முடியாது. பார்க்கும்போதும் தெரியும் நமக்கு வியர் பண்ணால் இது வந்து எப்படி ஒரு லுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிட்ருக்கும். ஸோ இது வந்து ரொம்பவுமே பெஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாங்க. கிளாத்தும் நல்லாயிருக்கு, டிசைன்ஸும் ஓகே, ப்ரைஸும் டபுள் ஓகே அப்படிங்கும்போது நமக்கு கண்டிப்பாக வந்து பார்த்ததுமே நம்ம ஆர்டர் போட்டுருவோம் இல்லைங்களா. உங்களுக்கும் வந்து இந்த ட்ரெஸ் பிடிச்சிருக்கு, நீங்களும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இந்த ட்ரெஸ் பை பண்ணுறதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு தரேன். இதுலேயுமே சைஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா M, L, X L, double X L வரைக்குமே சைஸஸ் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா best product and best price வந்து நம்ம சேனல் நிறைய வீடியோஸஸ் இருக்குங்க. ஸோ நம்ம சேனலை மறக்காமல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து போடுற எல்லா பெஸ்ட் வீடியோஸும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து இன்னொரு best price and best product வீடியோஸில் நான் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye bye.